பாஸ்போர்ட் இல்லாமல் போலி ஆதார் அட்டையை கொடுத்து தனியார் நிறுவனத்தில் கடந்த 6 ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்த வங்கதேசத்தை சேர்ந்த ஜாபர் அகமது என்பவரை கன்னங்குறிச்சி போலீசார் இன்று கைது செய்தனர். யாரிவர், எதற்காக இங்கு வந்தார் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் அரசு மருத்துவமனையில் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரியில் பணிபுரியும் மருத்துவர்கள் காலை 1 மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே மாநகராட்சி திடலில் வருகிற 29ஆம் தேதி முதல் டிசம்பர் 9ஆம் தேதி வரை புத்தகத் திருவிழா நடைபெற உள்ளது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித் தலைவர் நேரில் ஆய்வு செய்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சேலத்திற்கு வருகை தந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸை சேலம் மேற்கு மாவட்ட உறுப்பினர் அருள் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். எடப்பாடியைச் சேர்ந்த கார்த்திக்ராஜ், அபிகுமார் ஆகிய இருவரும் பைக்கில் எடப்பாடிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனத்தை முந்தி செல்ல முயன்றபோது எதிரே வந்த லாரியின் மீது பைக் மோதி 2 பேரும் தூக்கி வீசப்பட்டனர். அபிகுமார் சம்பவ இடத்திலேயே பலியானார். கார்த்திக் ராஜ் படுகாயம் அடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார். வரங்கம்பாடி பகுதியில் மின் பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதால் நாளை நவம்பர் 15ஆம் தேதி ராம்நகர், ஏரிக்காடு, வரக்கம்பாடி, சக்திநகர், காசிநகர், இந்திராநகர், நொச்சிப்பட்டி, கோம்பைக்காடு, எர்மாபாளையத்தில் ஒரு பகுதி, கந்தாசிரமம் ஆகிய பகுதிகளில் நாளை காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை மின்விநியோகம் நிறுத்தப்படுகிறது. சேலம் மாநகர் முழுவதும் மாநகர காவல் துறையின் சார்பில் ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு சாலை விதிகளை மீறுபவர்கள், விபத்துக்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிய பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் மாநகரின் மையப்பகுதியில் செல்லும் பெங்களூர் கோவை நெடுஞ்சாலை, அணைமேடு நான்குரோடு ஆகிய பகுதிகளில் உள்ள CCTV கேமராக்கள் பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. ஓமலூர் பாத்திமா அரசு நிதியுதவி பெறும் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவிகள் சந்திராயன் 3, ஆதித்யா L1, robotic system, பசுமை வீடு உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தினர்.
முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முள்ளுவாடிகேட் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ஜவஹர்லால் நேருவின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் முழுவதும் குழந்தைகள் தின விழா அனைத்து பள்ளிகளிலும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதன் தொகுப்புகளை பார்ப்போம்.
ஸ்டார்ட் பண்ணு. பாடு பாருங்க. பாடு, சவுண்டா பாடு. காருண்யா, ஸ்டார்ட் பண்ணு.
Garden, we are the stars in the sky. We are the birds in the garden. We are the stars in the
<laughs>